ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாத ராசி பலனை தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டாவது மாதம் பிறந்திருக்கு. ஸோ இந்த மாதத்தை வைகாசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதம் சூரியன் வந்து ரிஷப ராசியில் பயணம் செய்கிறார். மேலும் இது ரிஷப மாதம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோல மூலம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் சிம்மம் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அதே போல சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட தெரிந்து கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல ஜோதிடத்தின் மேல பலருக்கும் நம்பிக்கை இல்லாம இருந்திருக்கு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் எல்லாருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிக்யா சிறுவனை சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல வைகாசி மாதம் சிம்மம் ராசி நேயர்களுக்கான பலனை பத்தி தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. முதல்ல வைகாசி மாத ராசி பலன்ல சிம்மம் ராசி நேயர்களுக்கான கிரக நிலை, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த வைகாசி மாத ராசி பலன்ல சிம்ம ராசி நேயர்களுக்கான கிரக நிலை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது இருக்கிறார். களத்திர ஸ்தானத்தில் சனி இருக்கிறார். அஷ்டம ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகி இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் குரு இருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் என கிரக நிலைகள் இந்த மாதிரி சிம்ம ராசி நேயர்களுக்கு இருக்கின்றனர். அதே போல பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு தெரிந்து கொள்ளலாம். இருபதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதிமூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக சிம்மம் ராசி நேயர்களுக்கான இந்த வைகாசி மாத பலன் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இனிய சுபாவமும் மென்மையான பேச்சும் உடைய உங்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பவர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு வகை மூலம் வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதை காப்பாற்ற முயற்சி செய்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க.
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகலாம். ஆனால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் வில்லங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ எச்சரிக்கையாக இருப்பது சிம்ம ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மனதில் ஏதாவது குறை உங்களுக்கு இருக்குங்க. புதிய நபர்கள், எதிர்பாலினத்தவர் ஆகியோருடன் பேசும்போது கவனமாக பேசி பழகுவது உங்களுக்கு நல்லதுங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். அதே போல சிம்மம் ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காண்பீர்கள். போட்டிகள் விலகலாம். எதிர்பார்த்த ஆர்டர்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பணி நிமித்தமாக அலைச்சல் இருக்குங்க. குடும்பத்தில் நிதானமாக நடந்து கொள்ளுங்க. அதாவது சிம்ம ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. குடும்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இதமான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் எல்லாமே நீங்கிடுங்க. குழந்தைகள் மூலம் பார்த்தீங்கன்னா மன நிம்மதி கிடைக்குங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்த மனக்கசப்பு எல்லாமே மாறிடுங்க. அதே போல குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பெண்கள் எதை பற்றியாவது நினைத்து கவலைப்படுவீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்கும் போது கவனம் தேவைங்க. அதாவது யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதில் கவனமாக யோசித்து கொடுக்கணுங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் எல்லாருமே கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையினருக்கு எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலைத்துறையினர் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டு ஆளாக நேரலாம். அதாவது நீங்க யாருக்காவது உதவி செய்ய போய் அந்த உதவி உங்களுக்கே ஆபத்தா போய் முடியலாங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த காலகட்டம் கலைத்துறையினர் கொஞ்சம் கவனமா இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. அரசியல் துறையில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா சிறிய வேலையையும் செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இந்த நேரத்துல கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு படிக்க முற்படுவீர்கள். சக மாணவர்கள் மூலம் உங்களுக்கு உதவி கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசியில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். சிம்மம் ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் பெண்கள் திறமையாக செயல்பட்டு காரிய வெற்றிகளை காண்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் உங்கள் வாழ்க்கையில் கூடுங்க.
மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில் சிரமப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். மன தைரியம் கூடக்கூடிய ஒரு சிறப்பான நாள் கூட சொல்லலாங்க. எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதம் எந்த சூழ்நிலையும் அனுசரித்து செல்வீர்கள். வீண் குழப்பம், காரிய தடை ஏற்பட்டு எல்லாமே நீங்கிடுங்க. வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் நிறையவே உங்களுக்கு உண்டாகலாம். கவன தடுமாற்றம் அதே போல உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்கு. பண வரத்து எல்லாமே தாமதப்படுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் சீரான நிலை உங்களுக்கு காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்தபடி பார்த்தீங்கன்னா ஆர்டர்கள் கிடைப்பது கொஞ்சம் தாமதமாக ஏற்படும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் பார்த்தீங்கன்னா மெத்தான போக்கு காணப்படும். உங்களுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றம் உண்டாகலாம். ஸோ சிம்மம் ராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்குங்க. என்னதான் சிறப்பான காலகட்டமாக இருந்தாலும் நீங்க வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் அதிக கவனத்துடன் செல்வது நல்லதுங்க. கொஞ்சம் கவனமா செயல்படுவது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இந்த மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் சிம்மம் ராசி நேயர்கள் கொஞ்சம் கடினமா உழைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா இருக்க போகுது. ஸோ சிம்மம் ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் சிம்மம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அம்மனை மனதார வேண்டி வழிபட்டு அம்மனுக்கு ஒரு சிறப்பான பூஜை செய்யணுங்க. அதாவது பௌர்ணமி நாளில் அம்மனுக்கு ஒரு சிறப்பான பூஜை செய்து நம்பிக்கையா வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே நிறைவேறும். அதாவது நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சாலும் அந்த காரியம் எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் சிம்மம் ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் ஐந்து மற்றும் ஜூன் ஆறு. ஸோ இந்த தினங்களில் சிம்மம் ராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே போல சிம்மம் ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா மே முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. இந்த நாட்கள் சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நாட்களாக கண்டிப்பாக இருக்குங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த வைகாசி மாத ராசி பலனில் சிம்மம் ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.